அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சங்கடகர சதுர்த்தி குருஹோரையில் பச்சை பயிருடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், உங்கள் கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன். என்ன செய்யணும், இந்த குருஹோரையில் பச்சை பயிரை வச்சு என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இன்றைய தினம் புதன்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருகிறது. மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி மிக மிக சிறப்பானது. விநாயகர் வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். விரதம் இருப்பவர்கள் காலையிலேயே நீங்க உங்களுடைய உபவாசத்தை தொடங்கிவிட வேண்டும். இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்துல தான் நாம செய்யணும். நம்மளுடைய சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நினைத்து விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது, உடல் திடகாத்திரமா இருக்குது அப்படிங்கிறவங்க விரதம் இருந்து இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. விரதம் இல்லைனாலும் நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் வீட்டிலேயே ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயும் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இரண்டுக்கும் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் வழிபாடுகளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம இன்றைய நாள் முழுவதும் நம்ம வழிபாடுகளுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். மாலை நேரத்துல நீங்க வழிபாடுகளை முடித்த பிறகு குருஹோரையில தான் நாம இதை செய்யணும். புதன்கிழமையில குருஹோரைக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த புதன்கிழமையில நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பணம் பெருகுவதற்கும் நம்மளுடைய பண பிரச்சனைகள் முற்றிலும் தீர்வதற்கும் ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை ஆண் பெண் இருவருமே செய்யலாம். தாராளமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கணவர் குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லிக்கோங்க. ஏன்னா இந்த பரிகாரம் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம செய்யணும். அதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களுமே ரொம்ப தெய்வீக பொருட்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதை முற்றிலுமா தவிர்த்திடுங்கள். அடுத்து நீங்க வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று கூட நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். பணப்பிரச்சனையில இருக்கிறவங்க, பணப்புழக்கம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம்.
இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு ஹோரையில தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். பொதுவாக அந்த நேரத்துல நம்ம எல்லாருமே வீட்டில் இருப்போம் இல்லைங்களா? அந்த நேரத்துல இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. உங்க பூஜை அறையில விநாயகருக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறமாக இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பச்சை துணி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிற துணி பொதுவாக உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதன் கிழமை அப்படிங்கிறதுனால புதன் பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்னா இந்த பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனால இந்த பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. இதை ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போகிறோம். அதற்கு தகுந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, பட்டு துணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை அது கூட வச்சுட்டே வாங்க. பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இருந்தால் கூட போதுமானது. வெட்டி வேர், இந்த இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி, விநாயகருக்கு பிடித்த இந்த வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கூட ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த வெட்டி வேரை வாங்கும்போது எந்த ஒரு பேரம் பேசாமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள்லையும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க அப்படின்னாலும் இந்த வெட்டி வேர் வந்து இருக்கும். இந்த வெட்டி வேர் இருக்கக்கூடிய இடத்துல வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வெட்டி வேர் ஆன்மீக ரீதியாக ரொம்பவே அதிக சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் ரொம்பவே பிடித்தது. விநாயகருக்கு வெட்டி வேர் மாலை கட்டி சாத்தி வழிபாடு செய்வாங்க நிறைய பேர். அதனால அந்த வெட்டி வேற கொஞ்சமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே ஒரு முடிச்சா முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த முடிச்ச கூட பச்சை நிற நூலில் கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் எடுத்துட்டு வந்து உங்களுடைய குல தெய்வத்தையும் விநாயக பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் அதிகரிக்க வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தொழிலில் வியாபாரத்தில் வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அது பணப்பெட்டி, பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, சின்னதாக ஒரு டப்பால தான் வச்சுருக்கோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்கள் எங்கே பணம் வச்சு எடுத்து புழங்குவீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச வந்து வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் அதுக்கும் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுவது அப்படிங்கிறது இன்னுமுமே உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. இதை வந்து அப்படியே விட்டுடுங்க, இது அப்படியே இருக்கும். அடுத்து வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி வரைக்குமே இந்த பச்சை பயிராக இருக்கட்டும், வெட்டி வேறு, இது எதுவுமே வந்து உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு அடுத்து நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி வரும்பொழுது இந்த முடிச்ச அப்படியே எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துலையோ நீர்நிலைகள்லையோ விட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்றது எல்லாமே நீங்கள் போட்டுடலாம். அதற்கப்புறம் இதே மாதிரி ஒரு நாளில் நீங்கள் இதே மாதிரியே ஒரு பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்கள். நிச்சயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா இந்த பச்சை பயிறு அப்படிங்கிறது புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பச்சை பயிறு தான். அப்போ அந்த பச்சை பயிருடன் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே கை மேலே பலன் தரக்கூடியது. அதே மாதிரி இதில் வெட்டி வேர் வந்து கலந்துருக்கோம். இந்த வெட்டி வேர் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்தில் கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த வெட்டி வேரை வச்சு நாம் என்ன பரிகாரம் செய்தாலும் அது 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கணுமா? கண்டிப்பாக பணப்புழக்கம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அதில் வந்து லாபம் கிடச்சி பணப்பழக்கம் அதிகரிக்கும். இல்லை ஒரு வேலைக்கு போயிருங்க, இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு சம்பளத்தில் வந்து இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கலாம், இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். இப்படி உங்கள் வாழ்க்கை முறை என்னவாறு அமைந்திருக்குதோ அதற்கு ஏற்றவாறு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தும். உங்கள் கையில் எப்போதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். குரு ஹோரையில் செய்யும் பொழுது இது ரொம்பவே அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு விநாயகர் பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாட்டையும் முழு நம்பிக்கையோட நாம் செய்யும் பொழுதுதான் அதோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.